வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சிடிசி டிஸ்கஷன், ஒரு இன்டர்வியூவில் சிடிசி டிஸ்கஷன் எப்படி பண்ணுறது, சேலரி வந்து எப்படி நெகோஷியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நிறைய பேர்கிட்ட நான் முன்னாடியே சில வீடியோஸில் சொல்லியிருக்கேன். சிடிசின்னு கேட்கும்போது உங்களோட காஸ்ட், உங்களோட annual cost, direct and indirect expenses, company உங்களுக்காக என்ன ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ இதுதான் உங்களோட ஆனுவல் காஸ்ட். இந்த காஸ்ட்டோட டோட்டாலிட்டி தான் வந்து சிடிசின்னு சொல்கிறது. அதனால் ஆனுவலாக உங்களுக்கு வரக்கூடிய எந்த ரெமுனரேஷனையும் நீங்கள் வந்து இதில் வந்து விடக்கூடாது. எல்லா ரெமுனரேஷனையும் ஆட் பண்ணி வரக்கூடிய, அதாவது வந்து சிலது வந்து மானிட்டரி பெனிஃபிட்டாக இருக்கும், சிலது வந்து நான் மானிட்டரி பெனிஃபிட்ஸாக இருக்கும், ஃப்ரிஞ்ச் பெனிஃபிட்ஸ், இது எல்லாத்தையும் கூட நீங்கள் சேர்த்து வந்து சிடிசி காமிக்கலாம். ப்ளஸ் உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்றதும் சிடிசி. இப்போ வந்து உங்களோட ஆர்டரில் என்ன சிடிசி போட்டிருக்காங்களோ, உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு கரெக்டாக என்ன சிடிசி வருதோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்டர்வியூவில் எப்போதுமே சிடிசி டிஸ்கஷன் பண்ண போகிறோம். பெரும்பாலும் ஹெச்ஆர், பெரும்பாலும் இல்லை, எல்லா ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸுமே சேலரி டிஸ்கஷன் அப்போது சிடிசியில் தான் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து மந்த்லியில் பேசுகிறது வேஸ்ட்டு. அதனால் சிடிசி உங்களுக்கு கரண்ட்டாக என்ன கரண்ட்டாக வாங்குறீங்க, கரண்ட் சிடிசி என்ன, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்றத கிளியராக அவங்ககிட்ட சொல்லுங்கள். உங்கள் கரண்ட் சிடிசிலேருந்து நார்மலி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தோன்னா, மார்க்கெட் ஹைக் பார்த்தோன்னா 20லேருந்து 30% கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு மைக்ரேஷன் இருக்குது, நீங்கள் வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறீங்க, இல்லை கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரீங்க, இந்த மாதிரிலாம் அதான் மைக்ரேஷன் இருக்கும்போது சிடிசி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட தர்றதுக்கான ஃபீசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ இப்படி நீங்கள் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி உங்களோட சிடிசி என்னன்னு கரெக்டாக கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் இல்லை ரீசெண்டாக உங்களுக்கு கொடுத்த இன்க்ரிமெண்ட் லெட்டர்ஸில் என்னென்னலாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு எல்லா காம்பனன்ஸும் ஆட் பண்ணி வரதான் உங்களோட சிடிசி. இதுதான் உங்கள் ஆனுவல் சிடிசி. இதை தான் நீங்கள் இன்டர்வியூவில் சொல்லணும். அதுலேருந்து நீங்கள் 20% 30% வந்து ஹைக் வந்து கேட்கலாம். மினிமம் 10லேருந்து 30% இல்லை 40% வரைக்கும் கேட்குறது உண்டு. அப்படி கேட்கும்போது சில டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கரண்ட்டாக ஒர்க் பண்ணுற கம்பெனியில் பெருசாக வந்து ஆனுவல் காம்பனன்ட்ஸ் அதிகமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து மந்த்லி உங்களுக்கு பிஎஃப் அந்த மாதிரியான சில பெனிஃபிட்ஸு, அப்படி தான் ஆனுவல் போனஸ் அப்படி தான் ஏதாவது இருந்திருக்கும். பட் நீங்கள் போகிற ஒரு கம்பெனி பெரிய ஒரு குரூப் கம்பெனியாக இருக்கலாம். அந்த கம்பெனி வந்து they may have a strong HR policy, compensation benefits policy இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆனுவல் காம்பனன்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க அதில் வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து கரண்ட் சிடிசியோட இத்தனை பர்சன்டேஜ் ஹைக்கு நீங்கள் அங்கே கேட்கும்போது அவங்களும் சப்போஸ் நீங்கள் கேட்குறத கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நீங்கள் ஜாயின் பண்ண பிறகு தான் தெரியும் உங்களோட டேக் ஹோம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப கம்பேரிட்டிவ்லி லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் முன்னாடி வாங்கினதை விட இந்த கம்பெனியில் ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும் டேக் ஹோம் சேலரி. அப்போ நீங்கள் பார்த்துட்டு ஷாக் ஆவீங்க, என்ன சார் இது நீங்கள் இவ்வளோ சொல்றீங்க, இப்போ என் கையில் இவ்வளோ தான் வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னது சிடிசி, அவங்களோட ஆஃபர் லெட்டர்லேயும் அதுதான் போட்டிருப்பாங்க. ஆஃபர் லெட்டரில் வந்து பிரேக்கப் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்போதுமே சிடிசி டிஸ்கஷன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஹைக் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத கிளியராக சொல்லுங்கள். இன் அடிஷன் டு that ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் சொல்ல வேண்டியது, உங்களோட டேக் ஹோம் சேலரி என்ன வேணும், இப்போ கரண்ட்டாக நான் இவ்வளோ வாங்குறேன், எனக்கு டேக் ஹோம் சேலரியில் எனக்கு இந்த அளவுக்கு ஹைக் வேணும் அப்படின்றது எக்ஸாக்டாக ஃபிகர் அவுட் பண்ணி நீங்கள் பேசும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கட் ஐடியா கிடைக்கும், இந்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படின்றது. நீங்கள் வந்து பிளண்ட்டாக நீங்கள் வந்து உங்களோட சிடிசி, இந்த கம்பெனியோட சிடிசி எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு நம்ம பேசும்போது உங்கள் கரண்ட் சிடிசிலேருந்து நீங்கள் கேட்ட மாதிரியே 30% ஹைக்கை இவங்க கொடுத்துருந்தாலும் கூட உங்களோட மந்த்லி டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வாங்கின கம்பெனியை விட இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு காரணம் இவங்க நிறைய ஆனுவல் காம்போனன்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. பட் அது வந்து மந்த்லியில் ஆட் ஆகாமல் ஆனுவலாக வந்து ஸ்பிளிட்டப் ஆகி வரும். ஆனால் அப்படி அந்த மாதிரியான ஏமாற்றங்களை தடுக்கிறதுக்கு நீங்கள் சிடிசி பேசும்போது கூடவே டேக் ஹோம் சேலரி என்ன வரும் அப்படின்ட்டு கிளியராக கேட்டுக்கோங்க. ப்ளஸ் அதுக்கான பிரேக்கப், உங்கள் சேலரி பிரேக்கப் என்னென்ன காம்பனன்ட்ஸ் போடுறீங்கன்ட்டு மந்த்லி ஆனுவல் காம்பனன்ட்ஸு எனக்கு பிரேக்கப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கூட அவங்க சும்மா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கூட உங்களுக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி அப்போ அந்த மாதிரி நீங்கள் பேசும்போது உங்களுக்கு டேக் ஹோம் சேலரி என்னன்றது கிளியராக தெரியும். அப்போ கரண்ட் டேக் ஹோம் சேலரிலேருந்து எவ்வளோ ஹைக்குக்கு நம்ம வரோம் அப்படின்றது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ that நீங்கள் வந்து வரலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணலாம். சப்போஸ் வெளியூரில் ஒர்க் பண்ணுறீங்க, இப்போ ஹொசூர்லேருந்து ஒருத்தர் வந்து சென்னைக்கு வந்து வராரு, சென்னை இண்டஸ்ட்ரிக்கு வராரு அப்படின்னா ஒரு 40% ஹைக் கேட்குறாரு, 40% ஹைக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனால் டேக் ஹோம் சேலரி பார்த்தோன்னா லாஸ்ட் ஆன் சேலரி மாதிரியே தான் இதுவும் இருக்குது, பெரிய இன்க்ரீஸே இல்லைன்னும் போது அவரால் அங்கே வந்து சிட்டியில் அவரால் வந்து மேனேஜ் பண்ண முடியாது, எக்ஸ்பென்சஸ் மேனேஜ் பண்ண முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் பேப்பர் போட வேண்டிய சூழ்நிலைக்கு வரலாம், இல்லை திருப்பியும் போயிட்டு மேனேஜ்மெண்ட்டை போயிட்டு சிடிசி ரிவைஸ் பண்ண சொல்லி கேட்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அப்படிலாம் வரும்போது பெரும்பாலும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் இன்டர்வியூ போகும்போதே உங்களோட சிடிசி என்ன, உங்களோட கரண்ட் சிடிசி என்ன, எக்ஸ்பெக்டேஷன் என்ன, கரண்ட் டேக் ஹோம் சேலரி என்ன, உங்களோட எக்ஸ்பெக்டட் டேக் ஹோம் சேலரி என்னவா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கிளியராக உங்கள் ஹெச்ஆர் பர்சன் கிட்ட கரெக்டாக நெகோஷியேட் பண்ணிவிட்டு அதுக்கான இதெல்லாம் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆஃபருக்கு அக்செப்டன்ஸ் கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். அதனால் சிடிசி பாயிண்டில் டிசப்பாயிண்ட் ஆகாமல் இருக்கணும்னா டேக் ஹோம் சேலரியில் பேசுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சிடிசின்னு கேட்டாலே மந்த்லி சிடிசி மந்த்லி சேலரி சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு. உங்கள் சிடிசியில் கிராஜுவிட்டி, இன்சூரன்ஸ் ப்ளஸ் உங்களோட போனஸ், உங்களோட இன்சென்டிவ்ஸு, இது எல்லாமே வந்து ஆட் ஆகும். உங்களோட பிஎஃப் கான்ட்ரிபியூஷன், இஎஸ்ஐ இருந்ததுன்னா அந்த கான்ட்ரிபியூஷன், மேனேஜ்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன், இது எல்லாமே சேர்ந்து தான் உங்கள் சிடிசியாக வரும். சில கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிராஜுவிட்டி ஆக்ட் 1972ல் செக்ஷன் 4A சொல்லியிருக்காங்க, 100 பேருக்கு மேலே இருக்க ஒவ்வொரு கம்பெனியும் அந்த கம்பெனியில் இருக்கிற எல்லாருக்குமே கிராஜுவிட்டி இன்சூரன்ஸ் பண்ணி எம்ப்ளாயர் ப்ரீமியம் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சில கம்பெனிஸ் அப்படி இல்லாமல் இருக்கலாம். அப்படி ப்ரீமியம் பே பண்ணுறாங்கன்னா அதையும் வந்து உங்களோட ஆனுவல் சிடிசியில் காமிப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு 5 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் கிராஜுவிட்டி ஏதாவது கிளைம் பண்ணும்போது வெளியில் போகும்போது அதெல்லாம் கிளைம் பண்ண முடியும், அப்படி இருக்கும். ஆனால் அந்த கிராஜுவிட்டிலாம் கூட ஆட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ஆனுவல் காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்களே அப்படியே டிவைட் பை 12 போட்டு இவ்வளோ சிடிஸ்னால் எனக்கு மந்த்லி இவ்வளோ வரும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கம்பெனியோட ஸ்ட்ரக்சர், சேலரி ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் சிடிசியில் கரெக்டாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு take home salary, monthly take home salary என் கையில் என்ன வரும், எல்லா பிடித்தங்களும் போக, எல்லா டிடக்ஷன்ஸும் போக என்னோட கையில் மந்த்லி டேக் ஹோம் சேலரியாக என்ன வரும் அப்படின்றத கிளியராக கேட்டுக்கிட்டு முடிஞ்சால் அதோட பிரேக்கப் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆஃபருக்கு என்ன பண்ணணும்? ஓகே சொல்லணுமா, இல்லை வேண்டாம்னு சொல்லணுமா, இல்லை மறுபடியும் சேலரி ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது பெனிஃபிட் கேட்டு வாங்கணுமா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். All the best.